Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா வடை, அதாவது பருப்பு வடை எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை சட்டுன்னு ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே நீங்களே வீட்டில் செஞ்சு முடிச்சிடலாம். உங்கள் வீட்டு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சுட சுட மொறு மொறுன்னு வீட்டிலே நீங்களே செஞ்சு கொடுக்கலாம். காலையில் டிஃபன் செய்யும்போது ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், மறுநாள் திரும்ப திரும்ப கேட்பாங்க. அப்படி ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். 2 மணி நேரத்துக்கிட்ட ஆகிட்டதுனால கடலைப்பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சாச்சு. கடலைப்பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்பொழுதுக்கு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பட்டை, 3 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. அடுத்ததாக இது கூட 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காஞ்ச மிளகா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கூட 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. மிளகாயெல்லாம் நல்லா அரைஞ்சி வந்துருச்சு. இஞ்சியும் பூண்டும் மட்டும் நம்ம சேர்த்தது சின்ன சின்ன விழுதுகள் அரைப்படாமல் இருக்குது. இது எல்லாமே நம்ம இப்போ கடலைப்பருப்பு சேர்த்து அரைக்கும் போது நல்லா அரைச்சி வந்துடும். இப்போ இது கூட 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பை நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் கூடவும் ஊற வைக்க வேணாம், அதே சமயத்தில் 2 மணி நேரத்துக்கு குறைவாகவும் ஊற வைக்க வேணாம். அப்போ தான் இந்த கடலைப்பருப்பு கரெக்டான ஒரு பக்குவத்தில் ஊறி வரும். அவ்வளோதான், எல்லா கடலைப்பருப்புமே சேர்த்தாச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பை ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துடாதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பை அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துடாதீங்க. 1-2 பருப்பு அரைப்படாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, அதுதான் நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாகவும் நான் அரைச்சி எடுக்கலை, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். இதில் பார்த்தீங்கன்னா 1-2 பருப்பு அரைப்படாமல் தான் இருக்குது. இப்படி இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அடுத்ததாக இதில் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 2 சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை நான் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் இருந்தால் ஒரு வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்த கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சு. அடுத்ததாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதில் தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து வடை தட்டி போட முடியாது. நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். கடலைப்பருப்பை அரைக்கும் போதும் தண்ணி சேர்த்துறாதீங்க. ஏன்னா நமக்கு கடலைப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கும். அந்த ஊறி வந்த அந்த பதமே போதும். அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாலே போதும். அதில் தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்த்துறாதீங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வடை தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வடைக்கு தேவையான மாவை ரெடி பண்ணியாச்சு. வடை எப்படி தட்டி போடணுங்கிறத நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுக்குறேன். பாருங்கள், இந்த அளவுக்காவது மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு லைட்டாக உருண்டை பிடிக்கிறது மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக பிடிக்கணுங்கிறது இல்லை. நமக்கு மாவு வந்து தண்ணி சேர்க்காமல் அரைச்சதுனால மாவே கெட்டியாக தான் இருக்கும். அதனால லைட்டாக இந்த மாதிரி பிடிச்சி விட்டுட்டு அடுத்து இன்னொரு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி விட்டாலே போதும். அதை அப்படியே இன்னொரு கையில் மாற்றிட்டு இந்த கட்டை விரலால் லைட்டாக இந்த மாதிரி சுற்றிலும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டு போடும்போது நமக்கு வந்து வடையும் ரொம்ப குண்டாக இருக்காது. அதே சமயத்தில் நல்லா வெந்து வரும். ரொம்ப கையில் மாவெடுத்து ரொம்ப குண்டாக வந்து நீங்கள் பருப்பு வடை போட்டிங்கன்னா சீக்கிரமாக மேலே கரிஞ்சு போயிடும், உள்ளே வெந்து வராது. அதனால் இந்த அளவுக்கு மாவெடுத்தே நீங்கள் போட்டுக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். அடுத்து நான் எண்ணெயில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு செஞ்சு காமிச்சது மாதிரியே வடையை தட்டி ரெடி பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எண்ணெய் வச்சுருக்க பாத்திரத்தில் எத்தனை வடை போட்டால் வெந்து வருமோ அதுக்கேற்றது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் ஃபஸ்ட்டு ஒரு 5லேருந்து 6 வடை வரைக்கும் போட்டு எடுத்துக்க போகிறேன். அடுத்தடுத்து எல்லா வடையுமே சேர்த்த பிறகு ஒன்றோட ஒன்று சேராமல் லைட்டாக கரண்டி வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. அதே நேரம் வடையை எண்ணெயில் போடும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு போடுங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டிங்கன்னா வடையில் வந்து மேல் பக்கம் சீக்கிரமாக சட்டுன்னு கரிஞ்சு போயிடும், உள்ளே வந்து நமக்கு கரெக்டாக வெந்து வராது. அதே சமயம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டிங்கன்னா வடை வந்து நல்லா மேல் பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்துடும், உள்ளேயும் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வடையை லைட்டாக திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா ஈக்குவலாக வெந்து வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் நமக்கு கரிஞ்சு போயிடும், இன்னொரு பக்கம் வெந்து வராது. அதனால ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமுமே கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வர்ற வரைக்கும் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா ரெண்டு பக்கமுமே கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்துருச்சு. நல்லா பார்க்குறதுக்கே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இது இந்த அளவுக்கு நமக்கு வந்து வெந்து வந்தாலே போதும். இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். இதே போல் மீதம் இருக்கிற வடையை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம பருப்பு வடை ரெடி பண்ணியாச்சு. இதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வீட்டில் நாமளே பண்ணலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டவ்வில் சமைக்கும்போது கொஞ்சம் லவ்வோடையும் சமைங்க. அப்போ தான் சாப்பிடவே முடியாதுங்கிற சாப்பாடு கூட சாமியே வரம் கொடுத்த பிரசாதமாக தெரியும். உங்களோட பொண்ணான கருத்துக்களை மறந்துடாமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.